இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் கழக ஆட்சி காலத்தில் செஞ்சு தரப்பட்டிருக்கக்கூடிய ஏராளமான சாதனைகள், ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய சாதனைகள் சிலவற்றை மட்டும் தலைப்புச் செய்திகளாக நான் சொல்ல விரும்புகிறேன். விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி கட்டடத்துடன் கூடிய புதிய கதிரியக்க டெலி கோபால்ட் கருவி தீவிர சிகிச்சைக்கான கட்டடம் கட்டப்பட்டு வருது. செஞ்சியில புதிய பேருந்து நிலையம், வானூர் வட்டம் திருவக்கரையில அருங்காட்சியகம் கலையரங்கம், திண்டிவனம் வட்டம் பட்டணத்தில் நவீன பல்வண்ண அச்சுக்குழுமம், வெள்ளிமேடுப்பேட்டை பாண்டி இருவழிச்சாலை 4 வழிச்சாலையாகவும், ஆவங்குப்பம் கோனேரிக்குப்பம் ஆவணிப்பூர் இடவழிச்சாலை இருவழிச்சாலையும் அமைக்கப்பட்டிருக்கு. விழுப்புரம் திண்டிவனம் மாநகராட்சி பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டம், திண்டிவனம் சிட்கோல மருத்துவ பூங்கா, திண்டிவனம் மரக்காண சாலை 4 வழிச்சாலை, திண்டிவனத்தில் தலைமை மருத்துவமனை கட்டடம், தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே இருக்க சொர்ணாவூர் அணைக்கட்டு சீரமைப்பு, செஞ்சி பேரூராட்சியில குடிநீர் வழங்கல் திட்டம், திண்டிவனம் நகராட்சியில புதிய பேருந்து நிலையம், கெடார் மாதிரி பள்ளியில கட்டடம், பிடாரிப்பட்டு அணிலாடி சாலையில வராக நதி குறுக்கே மேம்பாலம், விக்கிரவாண்டியில 2 நீதிமன்றங்கள், 2 நீதிமன்றங்கள் கொண்ட ஒருங்கிணைந்த கட்டடம், செஞ்சியில அரசு ஆதிதிராவிட நலப்பள்ளிக்கான பெண்கள் விடுதி, திண்டிவனத்தில் அரசு ஆதிதிராவிட நல ஆண்கள் கல்லூரி விடுதிக்கான பணிகள். அது மட்டுமல்ல, பல்வேறு அணைக்கட்டுகள் புனரமைக்கப்பட்டதால 19,000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்றிருக்கு. இப்படி இந்த மாவட்டத்தை முன்னேற்ற நாம ஏராளமான பணிகளை செய்கிறோம்.